இன்றைய வேத வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தில் நின்று விடுதலையாக்கிற்றே. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் மறுக்க முடியாத போராட்டம், பாவத்தோடு நடக்கிற மோதல். வெளியில் நாம் சிரிக்கிறோம், நம்முடைய செயல்களின் நற்பண்பு காட்ட முயல்கிறோம். ஆனால் நாங்கள் அதை காட்ட முடியாதபடி பாவங்கள் எங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. அநேகர் விடுதலைக்காக காத்திருக்கிறீர்கள். ஒரு விடுதலை எனக்கு கிடைக்காதா? நான் விடுதலை பெற விரும்புகிறேன், ஆனால் முடியவில்லையே என்று பரதவிக்கிறவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிறது. நான் நல்லது செய்ய விரும்புகிறேன், ஆனாலும் செய்ய முடியவில்லை, என்ன காரணம் என்று பரதவிக்கிறீர்களா? இதையே பவுல் ரோமர் 7:27 சொல்லுகிறார். அடியே, நான் மரணத்திற்குரிய இந்த சரீரத்தில் இருந்து யார் என்னை விடுவிப்பார் என்று கேட்கிறார். விடுதலை கொடுக்கிறவர் இயேசு ஒருவரே. நீங்கள் அவருடைய வழிகளில் வரும்போது அவரே விடுதலை கொடுக்கிறார். இயேசுவை யாரெல்லாம் சொந்த இரட்சகர்களாய் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ விடுதலையை காண்பீர்கள். இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய சுதந்திர செய்தியை தருகிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முள் வாழும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஜீவனை தருகிறார். நாம் பாவத்திலும் மரணத்திலும் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். பாவம் நம்மை கட்டி பிடித்து வைத்திருக்கிறது. ஆனால் இயேசுவின் ரட்சிப்பின் மூலமாக நாம் அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுகிறோம். இந்த வசனம் நமக்கு சொல்லும் முக்கிய உண்மை என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் பாவம் அரசாள வேண்டாம். பரிசுத்த ஆவி நம்மை வழி நடத்தும் போது நம்முடைய பாவங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. அதனால் அவருடைய வழிகளில் நடந்து வாருங்கள், விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசு ஒருவரே விடுதலை கொடுக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிக்கும் போது அவர் பாவங்களில் இருந்து விடுதலை கொடுக்கிறார், சாபங்களில் இருந்து விடுதலை கொடுக்கிறார், வியாதிகளில் இருந்து விடுதலை கொடுக்கிறார். உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக மாற்றுகிறார். அவருக்கு உகந்தவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். பிற இன ஜனங்களை அழைக்கிறார். இயேசுவின் வழியில் வாருங்கள், விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் ஒருவரே விடுதலை கொடுக்கிறவர். இன்று நாம் சொல்லுவோமா, கர்த்தாவே, எனது உள்ளத்தில் நீர் நிறைந்து எனக்குள் நீர் நடத்தும்படி செய்யும். ஆவியானவரை நீங்க எங்களை நடத்துங்க என்று கேளுங்க. பாவம் அல்ல, உங்களுடைய ஆவி எங்களை வழி நடத்தட்டும், நீங்க எங்களை ஆளுகை செய்யுங்க என்று ஏசப்பாவை நோக்கி கேட்கும் போது ஆவியானவர் உங்களை